நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஒரு ஆண் நம்ம மனச அப்படியே கிழிச்சு போட்டிருப்பான். நம்பிக்கையோட பார்த்தவனா இருக்கலாம், காதலுன்னு நம்பினவனா இருக்கலாம், கணவரா இருக்கலாம், இல்ல குடும்பத்துல இருக்கிற ஆணா கூட இருக்கலாம். அவன் ஒரு வார்த்தை பேசுனா அது சத்தமா இல்ல, ஆனா மனசுக்குள்ள ஆயிரம் தடவை எதிரொலிச்சிருக்கும். நீ வர்த் இல்ல, நீ எதுக்கும் லாயக்கு கிடையாது, உன்னால ஒன்னும் ஆகாது. அந்த வார்த்தைகள் இன்னைக்கும் நம்ம மனசுக்குள்ள ரத்தம் சொட்டுற காயம் மாதிரி இருக்கும்ல. இன்னைக்கு அந்த வலியோட பேசுறதுக்கு தான் இந்த வீடியோ. உண்மையான வலி என்ன? அவன் அடிச்ச காயம் உடம்புல இல்ல, நம்பிக்கை மேல, சுயமரியாதை மேல, நான் யாரு அப்படின்னு கேட்க வச்ச காயம். நம்ம பெண்கள் அழுவோம், ஆனா யாருக்காக? குழந்தைகளுக்காக, குடும்பத்துக்காக, வாழ்க்கை இப்படித்தான்னு சொல்லிக்கிட்டு. ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அழுகை முடிவல்ல, அது ஆரம்பம். பழிவாங்கல் என்றால் என்ன? நம்ம சொசைட்டி சொல்லும், பழிவாங்கல் என்ன? கத்தி, சண்டை, திட்டுதல், அவனை இழிவுபடுத்துதல், இது எல்லாம் சிறிய மனிதர்களோட வேலை. ஆனா பெரிய பெண்களோட பழிவாங்கல் வேற. அவனை காயப்படுத்தாம, அவன் மனசுக்குள்ள தீ போடுற மாதிரி, அவன் தலைய குனிய வைக்கிற மாதிரி, அவன் வாழ்க்கையில நீ இல்லாம நீ ஜெயிக்கிறது தான் உண்மையான பழிவாங்கல். அவன் எதுக்கு உங்களை அவமானப்படுத்தினா? நேரா சொல்றேன், அவன் ஸ்ட்ராங் இல்ல, அவன் செக்யூர் இல்ல, அவன் பயந்தவன். ஒரு ஆண் ஒரு பெண்ணை காயப்படுத்துறான்னா அதுக்கு ஒரே காரணம், அவன் உங்களை கட்டுப்படுத்த நினைக்கிறான். அவன் நினைப்பான், இந்த பொண்ணு நிமிர்ந்தா என்னை தாண்டி போயிடுவா, அதனால தான் அவன் உங்களை தாழ்த்தினான். இப்போ என்ன செய்யணும்? இதுதான் முக்கியமான பகுதி. குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. அவனை நிரூபிக்க முயற்சி செய்யாதீங்க. அவனுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காதீங்க. Silence equals power. உங்களை நீங்களே மீட்டுக்கோங்க. சின்ன கோல் வைங்க. உடம்பு, மனசு, வாழ்க்கை எல்லாத்தையும் சரி பண்ண ஆரம்பிங்க. அழுகைய ஆற்றலா மாற்றுங்க. நீங்க அழுத ஒவ்வொரு இரவும் நாளைக்கு உங்களை அடையாளம் காட்டுற வெப்பம். அவன் எப்போ அலற ஆரம்பிப்பது? ஒரு நாள் அவன் உங்களை தேடுவான். நீ மாறிட்டேன்னு சொல்லுவான். நீ இப்ப பேச மாட்டேங்கிறேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவான். அந்த நாள் தான் அவன் அலற ஆரம்பிச்ச நாள். ஏன்னா நீங்க இனிமே அவன் கண்ட்ரோல்ல இல்ல. பெண்களே, இத மட்டும் மறக்காதீங்க. நீங்க குப்பை இல்ல, நீங்க பயன்படுத்தப்பட வேண்டியவங்க இல்ல, நீங்க உடைஞ்ச பொருள் இல்ல, நீங்க புயல். அடங்கினால் அமைதி, எழுந்தால் அழிவு.
ஒரு நாள் அவன் உங்களை நினைச்சு தலைய குனியும் போது நீங்க உங்க வாழ்க்கையில உங்க குழந்தைகளோட, உங்க கனவுகளோட சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த சைலன்ஸ் தான் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய சத்தம். இதுதான் உண்மையான பழிவாங்கல். ஒரு நாள் அவன் உங்களை நினைச்சு நான் என்ன இழந்தேன்னு யோசிப்பான். ஆனா அப்போ நீங்க அவன் வாழ்க்கையில இருக்க மாட்டீங்க. அவன் ஃபோன்ல, அவன் நினைவுல, அவன் கண்ட்ரோல்ல இல்லவே இல்ல. அந்த எம்டினஸ் தான் அவனுக்கு கிடைக்கும் தண்டனை. அவன் பேச முடியாத இடத்துல நீங்க அமைதியா ஜெயிச்சிருப்பீங்க. நான் அவமானப்பட்டேன்னு எனக்கு வெக்கம் இல்ல. ஆனா அவமானப்படுத்தினவனை இன்னைக்கும் நம்பி நான் உடைஞ்சிருந்தேன்னா அதுதான் வெக்கம். இன்னைக்கு நான் உடையல. நான் எழுந்த, நான் நடந்த, நான் மாறின. இதுதான் அவனுக்கு தாங்க முடியாத விஷயம். இந்த வீடியோ பார்க்குற ஒரு பெண்ணுக்கு நான் சொல்ல விரும்புறது, நீ தனியா இல்ல. உன் வலி ஃபேக் இல்ல. உன் கண்ணீர் வீக்னஸ் இல்ல. நீ உயிரோட இருக்கிறதுக்கே நீ ஸ்ட்ராங். ஒரு நாள் நீ சிரிக்க ஆரம்பிப்ப. அப்ப உன்னை உடைச்சவன் உன் சிரிப்பையே பயப்பட ஆரம்பிப்பான். இந்த வீடியோ உங்க கண்ணுல தண்ணி கொண்டு வந்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல நான் எழுவேன்னு எழுதுங்க. ஏன்னா உங்க எழுச்சி பல பெண்களுக்கான நம்பிக்கை.